வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி இறால் ப்ரான்ஸ் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஃபேவரைட்டானது இந்த ப்ரான்ஸ். இந்த ப்ரான்ஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ரான்ஸுடைய தலையை வந்து நம்ம இழுத்து எடுத்துடலாம். அதை அப்படியே மொத்தமாக எடுக்கும்போது அந்த பகுதி வந்து நீட்டாயிரும். அதுக்கப்புறமா நமக்கு அந்த தோடை வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி உரித்து எடுத்துருங்க. இப்போ ஃப்ரீசரில் வச்சு எடுக்கிற ப்ரான்ஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம ஒரு டூ மினிட்ஸ் வந்து இந்த ப்ரானை போட்டிருந்தால் நமக்கு இந்த தோடை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தோடை வந்து எடுத்தாச்சு. இனி முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த மேலில் இருக்கிற ஒரு பிளாக் லைன் தெரியுது, கீழே அடியிலையும் இதே மாதிரி தெரியும். இப்போ இந்த ரெண்டு லைனையும் வந்து நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் ஒரு பல் குத்துற குச்சி எடுத்திருக்கேன். அது எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த குச்சியை வச்சு ஒரு சைடில் லைட்டாக வந்து அந்த பிளாக் கலர் இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஹோல் போட்டுட்டு அதை இழுத்து எடுத்தாச்சுன்னா ஈஸியாக வந்து வந்துடும். அந்த குடல் வந்து வந்துடும் பாருங்கள். இதே மாதிரி நமக்கு அடியில் இருக்கிற அந்த குடலையும் வந்து நம்ம எடுக்கணும். அதுக்கும் அதே பல் குத்துற குச்சியை யூஸ் பண்ணி லைட்டாக அந்த பிளாக் இருக்கிற இடத்துல வந்து நம்ம அந்த குச்சியை வச்சு போட்டுட்டு அதை இழுத்து எடுத்தாச்சுன்னா நீட்டாக வந்துடும். இந்த ப்ரான்ஸோடைய க்ளீனிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனாலையே நிறைய பேர் வந்து இதை வாங்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் பெரிய டைப் இறால்னால் நமக்கு வந்து ஈஸியாக இந்த க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் வந்து ஈஸியாக இருக்கும். சின்ன டைப்னால் நமக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் வந்து நம்ம இந்த குடல் பகுதியை கண்டிப்பாக எடுக்கணும். எடுத்துட்டு சாப்பிட்றது தான் நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீட்டாக எடுத்தாச்சு. இதே மாதிரி இன்னொன்று வந்து கூட நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ஒரு ப்ரான்ஸை ஃபஸ்ட்டு நம்ம தலையை வந்து ரிமூவ் பண்ணுறோம். தலையும் அதோடைய குடல் பகுதி எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதோடைய தோலை வந்து நம்ம எடுத்து விட்டுறலாம். அதுக்கு முதல்ல வால் பகுதியில் உள்ள அந்த ஷெல்லை வந்து இழுக்கும்போது மற்ற தோடு வந்து ஈஸியாக வந்துடும் நமக்கு. இப்போ இந்த தோலை எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்படி ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இனி வந்து பல் தேய்க்கிற குச்சி வச்சு நமக்கு நீட்டாக மேலே உள்ள குடலையும் கீழே வந்து இருக்கிற அந்த குடலையும் வந்து எடுத்துடலாம். ஒரு சைடில் அந்த குச்சியை வச்சு அந்த பிளாக் கலரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இழுத்தாலே ஈஸியாக வந்து அந்த குடல் வந்துடும். இதே மாதிரி மேலேயும் வந்து இழுத்து எடுத்துடலாம். இப்போ ப்ரான் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நம்ம பார்த்தாச்சு. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.